இந்த சட்னி நம்ம இட்லி கூட சாப்பிடலாம், தோசை கூட சாப்பிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும்.
ஒரு நிமிஷத்தில் செய்ய போகிற வேர்க்கடலை சட்னியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
அதுக்கு தேவையான பொருட்கள் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஷ்மீர் சில்லியும் நார்மல் சில்லியும் எடுத்திருக்கேன். புளி கொஞ்சோண்டு இதில் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சைஸு. பூண்டு ஒரு நாலு பண்டு பூண்டு, நாலு சின்ன வெங்காயம். வாங்க வதக்கிடலாம்.
எடுத்து வச்சுருக்க காஷ்மீர் சில்லியை போட்டு வதக்கிட்டோம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு வெங்காயம் போட்டுருவோம். நம்ம புளியை வந்து நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம். அந்த மண் இதெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். போட்டு ரொம்பலாம் வதங்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதங்கினா போதும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா, வெங்காயம் பூண்டு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுருவோம். அது அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுவோம். இதில் அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் கொரன்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே நான் வந்து வறுத்து வச்ச வேர்க்கடலை தான் இது. இப்போ இதில் அதில் போட்டுருவோம். இது வந்து தோலோட கூட போட்டுடலாம். தோலோட போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் நல்லா குறகுறன்னு தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருந்ததை போட்டுருவோம். போட்டு இதுக்கு உப்பும் போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதுக்குள்ள கடுகு உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை, சின்னதாக காஞ்ச மிளகாய் போட்டு அது நல்லா தாளிச்சிட்டு இப்போ அந்த சட்னியில் போட்டுடலாம். நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம் இல்லையா, இப்போ இதை தாளிப்பதில் போட்டுடலாம். பாருங்க, நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி நம்ம இட்லி கூட சாப்பிடலாம், தோசை கூட சாப்பிடலாம். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும்.